அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. வட கைலாயமதில் இருக்கின்ற சிவம் அச்சிவனை வழிபடுகின்ற மாந்தர்கள் தம்மை சைவநெறி கொண்ட நியதியுள்ள மாந்தர்கள் என்று உரைத்து கொண்டிருக்கின்ற இக்காலமதில் அச்சிவமே அவதாரமாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனை வாழ்த்த வட கைலாயமதில் இருக்கின்ற சிவமே இங்கு அவதாரம் பூண்டிருக்கின்ற வாலை சித்தனை வாழ்த்த வலதுடை சாஸ்தனும் சைவ கருப்பும் நல்வாழ்த்துக்களை இணைந்து வழங்குகின்றோம். வாலை சித்தனின் திருவடி பணிந்து உம் சபைதனில் எங்களை காவல் புரிய வைத்து இதுவரை நாங்கள் காவல் செய்த அந்நிலைகளை விட அத்தலங்களை விட உயர்தலமாய் அனைத்து தலங்களையும் உள்ளடக்கிய பெருந்தலமாய் அமர்ந்த உம் தலமதில் எங்களை அமர வைத்து திருக்காவல் செய்ய வைத்த சிவமகா வாலை சித்தனே உம் திருவடி பணிகின்றோம். உயர் ஞான நிலைதனை கற்றுக் கொடுக்கின்ற உயர் பட்டறையாய் சிவஞான பட்டறையாய் அருள்ஞானமதை அன்பு முறைதனிலே அகிலமறிய மிக எளிய முறைதனில் எடுத்துரைக்கும் அவ்வேகனவன் அவதரித்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அச்சிவனே அவதாரம் பூண்டிருந்த பொழுதும் உம்மை சக மானிடனாக காணுகின்ற மாந்தர்கள் மத்தியில் உம்மை உயர் சித்தனாய் சிவமகா வாலை சித்த பேர் அவதாரமாய் கல்கி அவதாரமாய் இக்கலியுகத்தை மாற்றுகின்ற உயர் சித்தனாய் அனைத்து தேவ சித்தர்களையும் உள்ளடக்கிய புண்ணிய நூலாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் உம்மை கண்டு வணங்குகின்ற யாவருக்கும் அவர்கள் காணா நிலைதனில் அவர்களுக்கு புண்ணியத்தை வாரி வழங்கி பிறர் காண அவர்கள் வாழ்வுதனை உயர்த்தி வளப்பட வைக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அறநெறியது எது? அறநெறிதனில் நடக்க வேண்டும். அவ் அரண் எந்நெறிதனில் நடந்தான் என்பதை இக்காலமதில் நாங்கள் எவ்வாறு கற்றுக்கொள்வது? அதற்காகவே அரணே அவதரித்திருக்கின்றோம் சிவமகா வாலை சித்தனாய் என்று இவ்வையகம் அறிய வந்த சிவமகா வாலை சித்தனே, நீர் உரைக்கின்ற அறநெறி அது சிவனுரைக்கின்ற அறநெறியாய் ஏற்று வருவோர் யாவரும் தம்மை அறிந்த நிலைதனில் பிறர் அறிய இவ்வுலகம் அறிய அரியாய் அனைத்தும் அறிந்த ஒரு சித்தனாய் மகானாய் ஞானியாய் இவ்வையகமதில் உம் சீடர்களாய் வலம் வர வைக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. கருநாவல் பழமதின் சுவையது போல், கருநாவல் பழமதின் சுவையது போல் உம் நாவில் வருகின்ற அருள்ஞான உபதேசமது பார்ப்பதற்கு கடினமாக இருக்கலாம், பார்ப்பதற்கு அதை கேட்பதற்கு கடினம். ஆனால் உள்ளூர ஏற்கின்ற வேளைதனில் அதன் சுவையில் அவர்கள் மெய்மறந்திருப்பார்கள். அக்கருநாவல் பழமது போல் நீர் உரைக்கின்ற உரைகள் யாவற்றையும் உள்ளூர ஏற்று அதன் சுவைதனில் நீர் உரைக்கின்ற ஞான சுவைதனில் தம்மை மெய்மறந்து இருப்போர்கள் மெய்ஞானம் எதுவென்பதை உணர்ந்திருக்கின்ற அந்நிலைதனை உம் சீடர்களுக்கு கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி. உலகமது உணர வேண்டும். உலகமது உணர்ந்து அது உண்மை வழியில் உயர்ந்து வளர வேண்டும். உலகில் இருக்கின்ற யாவரும் அன்பு நெறி கொண்டு வளர வேண்டும், வாழ வேண்டும் என்ற நிலைக்கு ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கொண்டு இவ்வையகமதில் உயர்ஞான நிலைதனை உரைக்கின்ற சித்தனாய் நன்னெறிப்படுத்துகின்ற சிவமாய் அரணாய் அரியாய் அயனாய் வந்துரைத்த சிவமகா வாழி சித்தனே நீர் வாழி. உலகில் சித்த நிலை எது, தவநிலை எது, ஞான நிலை எது, இதில் எது உயர்நிலை என்று ஒவ்வொருவரும் போட்டி போட்டு கொண்டிருக்க அன்பு நிலைக்கு முன்பு அனைத்தும் கீழ்நிலை என்று அன்பு நிலைதனில் உலகை ஆளுகின்ற உயர் சபையாய் அதனை அமைத்து அச்சபையாய் நீரே அமர்ந்து இவ்வுலகமதில் அன்பை தவிர உயர்நிலை ஒன்றுமில்லை, அதற்கு அடிபணியாதோர் இவ்வையகமதில் உண்டோ, வானத்தில் இருக்கின்ற வானோர்களும் உண்டோ என்று அன்பென்ற ஒற்றை நிலைதனை கொண்டு அதில் சரணாகதி என்ற உயர் தத்துவம் அதை சூட்சமமாய் கொண்டு உம்மை கொள்வோர் யாவருக்கும் அனைத்து வரங்களையும் அளித்து அன்பென்ற நிலையில் அகிலமும் அண்டமும் ஆள வைக்கின்ற பிண்டமதை பெற்ற சீடர்களாய் உம் சீடர்களை வளமர வைக்கின்ற சிவமகா பிரபஞ்ச வாலை சித்தனே நீர் வாழி ஐயா.
அகமகிழ்வோடு வலதுடை சாஸ்தனாகவும் சைவ கருப்பாகவும் ஒவ்வொரு முறையும் நூல்தனை திறக்கின்ற பொழுது எங்களையும் மறவாமல் அழைக்கின்ற அந்நிலைக்கு எங்கள் மனமது உமக்கு அடிமை ஐயா. இவ்வாறு சித்த கணங்களையும் தேவ கணங்களையும் உம்மடியில் உம் அன்பில் கட்டி வைத்த கருணை கொண்ட சிவமகா வாலை சித்தனே, கால தேவனையும் கட்டி ஆளுகின்ற அருமாற்றல்தனை கொண்டிருந்து கொண்ட நிலையினால் உலகமதை நற்காலமாய் மாற்றி அமைத்து உம்மை நாடுவோர்களுக்கு நற்காலமே அவர்கள் எந்நாளிலும் நடைபோடுகின்ற ஒவ்வொரு காலடியிலும் அவர்கள் வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் நற்கால நிலைதனிலே அவர்கள் பயணிக்கின்ற நிலையாய் அவர்களுக்கு மாற்றி கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி. தம்மை சூழ்ந்த வினைகள் அவ்வினைகள் எவ்வளவு உயர் வினையாக இருப்பினும் அவை எல்லாம் தம் நிலையால் கிட்டியது. பிறர் எமக்கு கொடுக்கவில்லை, யாமே எம்மால் ஏதோ ஒரு நேரமதில் செய்த வினையினால் இன்று இவ்வினை, அது நல்வினையாக இருக்கலாம், தீவினையாக இருக்கலாம், அது எவ்வினையாக இருந்த பொழுதும் உம்மை நாடுகின்ற பொழுது உம்மை நாடி உம் நாடிதனை நாடி அந்நாடிதனில் நீயே நாடியாக நின்று உரைக்கின்ற அவ்வுரைகளை கேட்டு ஒருவன் தன் நாடிக்குள் அந்நாடியின் வார்த்தைகளை ஏற்றிருப்பானாயின் அவன் கொண்ட வினைகள் யாவையும் தீய வினைகள் யாவையும் அதன் காட்டமது குறைக்கப்பட்டு நல்வினைகள் அது கூட்டப்பட்டு அவன் உயர்ஞான நிலைதனில் அவன் வாழ்கின்ற ஒவ்வொரு நொடியும் நல்வினைகள் சூழ்ந்தவனாய் தீவினைகள் அவனை அண்டாது அகன்று நிற்கின்ற அவ்வருள் பாக்கியம் அதை உம்மை நாடுவோர்களுக்கு வரமாக உரைக்கின்றோம். உம்மை நாடுவோர்களுக்கு வரமாக. ஏனென்றால் இவ்வையகமதில் எத்தனை முறை எத்தனை தெய்வத்தை வணங்கினாலும் அவனவன் வினையது அகல்கின்ற பொழுதுதான் அத்தெய்வத்தின் ஆற்றல் கூட அவனுக்கு கிடைக்கும். அவ்வாறு இருக்கையில் எவ்வளவு பெரிய கர்ம வினை, தீய கர்ம வினையை சுமந்து வந்திருப்பான். ஆயினும் உம்மை நாடினால் அந்நொடியே உம் அருள் ஆற்றல்தனை அவனுக்கு கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே நீர் வாழி. இவ்வாறு எத்தெய்வமும் செய்யாத உயர் காரியத்தை இன்று செய்கின்ற காரியதரிசியே நீர் வாழி. கருணை கொண்ட சித்தனாய் கலியுகத்தை மாற்றுகின்ற கல்கி அவதார சித்தனாய் வந்துதித்தவனே உன்னை சைவ கருப்பும் சாஸ்தனும் அகமகிழ்வோடு வாழ்த்துகின்றோம்.
பேரவா கொண்டிருக்கின்றோம். உம் நூல்தனிலே என்று நாங்கள் வாழ்த்துவோம் உம்மை. ஏனென்றால் ஒவ்வொரு தேவனும் சித்தனும் உம் சபைக்குள் நுழைய வரிசையிட்டு காத்து கொண்டிருக்கின்ற வேளைதனில் உம் நூல்தனில் ஆசிகள் உம்மை வாழ்த்தி உரைக்கின்ற அவ்வருள் வாக்கியம் அது கிட்டுவது மிக அரிது. அவ்வருள் அரிதான நிலைதனை இன்று இவ்வதிகாலை வேளைதனில் எங்கள் இருவருக்கும் கொடுத்த சிவமகா வாலை சித்தனே உம்மடி வணங்கி உம்மை வாழ்த்தியதில் பேரானந்தம் கொண்டு உம் சீடர்கள் யாவரையும் நல்வழிப்படுத்தி உயர் ஞான நிலை என்பதை உள்ளூர ஏற்று அவர்களை வழி நடத்துகின்ற அந்நிலைக்கும் நாங்கள் அகமகிழ்ந்து இருக்கின்றோம். இதுவரை எச்சித்தனும் செய்யாத உயர் சித்தாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலில் நினைத்த பொழுது நினைத்த கணமதை நினைத்த கணத்தை உள்ளழைத்து வாக்கு கூறி அவ்வாக்குதனில் உயர் ஞான நிலைகளை உள்ளூர உணர எடுத்துரைக்கின்ற அவ்வருள் வாக்கியமதை இவ்வையகமதில் ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் அமர்ந்து கொடுக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. தேனினும் ஓர் உயர் சுவை உண்டோ என்று இவ்வையகமதில் தேடி அலைந்தால் உம்மை தெரிந்தோர் யாவரும் உரைத்து விடுவார். எம் தேவனாம் சிவமகா வாலை சித்தன் உரைக்கின்ற அவ் உயர் வார்த்தைகள் அவன் எளிய நிலைதனில் உரைக்கின்ற அவ்வுயர் வார்த்தையில் இருக்கின்ற சுவையை விட உயர் அமிர்த சுவை உண்டோ என்று உரைக்கின்ற அளவிற்கு உயர் புகழ் கொண்டவனே, உண்மையாய் ஆற்றல் கொண்டவனே, ஆற்றல் எதுவென்பதை இவ்வகிலமதிற்கு காட்ட வந்தமர்ந்த அரணே நீர்வாழி. ஆதி சிவன் தொட்டு இன்றிருக்கும் சிவன் வரை இருக்கின்ற ஒட்டுமொத்த சிவ ஆற்றலையும் தமக்குள் தம் தவத்தினால் உள்ளடக்கிய சிவமகா வாலை சித்த பேராற்றலாய், பிரபஞ்ச ஆற்றலாய், பிரபஞ்ச சித்தனாய், பிரபஞ்சத்தை ஆளுகின்ற சிவமாய் வந்துதித்த சிவமகா வாலை சித்தனே, உம்மால் யுகமாற்றம் அது நடக்கின்றது. அம்மாற்றத்தில் தம்மை மாற்றிக் கொள்வோர் யாவரும் மகானாக இருக்கின்ற அவ்வருள் வாக்கியம் அதை கொடுக்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி. அவ்வாறு யுகமாற்றம் அது யுகமழியா யுகமாற்றம். அம்மாற்றமதால் யுகமது மாறியிருக்க, இருந்த மாந்தர்களின் மனமது மாறியிருக்க, மாறிய மனமதில் கலியனவன் மாண்டிருக்க, உயர்கனியாய் உயர் ஞான கனியது அனைவருக்கும் கிட்டிட, உம்மை ஏற்றுக்கொள்வோர் யாவருக்கும் உயர்கனியாய் ஞான கனியது கிட்டியிருக்க, கிட்டிய கனியின் பலனின் சுவைதனை உம்மை நாடிய யாவருக்கும் உம் நாடிதனில் இருந்து அவர்கள் பெற நல்வழியாய் வழிவகுத்து கொடுத்து அவர்களை நல்வழிப்படுத்துகின்ற வாலை சித்தனே, இவ்வாறு அனைத்து உயர் வரங்களையும் அனைவருக்கும் கொடுக்க அனைத்து புண்ணியத்தையும் தாரை வார்த்து அமர்ந்த புண்ணிய சித்தனே, தவ சித்தனே, தவசீலனே, வரமளிக்கும் வரதராஜனாய் அமர்ந்த சிவத்தின் ஆற்றல் கொண்ட சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. ஆறுமுகனின் வேலை செங்கோலாய் கொண்டமர்ந்து செழுமையாய் இவ்வையகமதில் செங்கோல் ஏந்தி யுகமாற்றமதை மாற்றுகின்ற உயர் சித்தனே நீர் வாழி. அருபொறியாய் வந்த அருமுகனுக்கே அவ்வளவு ஆற்றல். ஆனால் அவ்வருமுகனையும் உள்வைத்திருக்கின்ற உம்மாற்றலை உரைக்க இயலுமோ எங்களால்? சிவமகா வாலை சித்தனாய் பேராற்றல் கொண்டு அனைத்து தெய்வத்தின் ஆற்றலையும் உள்ளுக்குள் வைத்து யுகமதை மாற்றுகின்ற ஒரு நோக்கம், அந்நோக்கம் அதற்கு எதிர்நோக்கி உம்மோடு இணைந்து வருவாராயின் உம் நோக்கமதை கண்டு அந்நோக்கம் உயர் நோக்கம் என்று அதனை நோக்கி உம்மை நோக்கி வந்து உம்மை நோக்கி பின்பு அவர்கள் தம்மை நோக்கி தமக்குள் இருக்கின்ற அம்மாற்று நிலைதனை அகற்றி உம் வழிதனில் உம் நோக்கத்திற்காக பயணிப்பவர்களை நீர் கைவிடுவது உண்டோ? எந்நேரமதிலும் நீர் செல்கின்ற வழிதனில் உம் வழி நடப்போர் யாவரையும் அவர்களும் உம்மை மறக்கா நிலைதனில், அவர்களும் உம்மை துயில் கொள்கின்ற வேளைகள் கூட மறக்கா நிலைதனில் அவர்களை ஆட்கொண்டு அனைவருக்கும் அருள் ஆற்றலாய் உம் வழி நடப்போர் யாவரையும் நல்வழி நடத்தி அவர் வாழ்வுதனை உயர் வாழ்வாய் உன்னத வாழ்வாய் சிவமகா வாலை சித்தனின் வரம் பெற்ற வாழ்வாய் நீர் கொடுத்த வரத்தினால் அமிர்தமதை உண்ட வாழ்வாய் அமர வாழ்வாய் உம் சீடர்கள் யாவருக்கும் கொடுத்து அமர்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வலதுடை சாத்தனும் சைவ கருப்பும் அகமகிழ்வோடு இவ்வதிகாலை வேளைதனில் கனி சுவைமிக்க அருந்தமிழ்தனில் உம்மை வாழ்த்தியதில் அகமகிழ்ந்து அமர்கின்றோம். வாலை சித்தனே நீர் வாழி, வரம் கொடுக்கும் சித்தனே வாழி, வானுலகம் ஆள்பவனே வாழி, தர்மம் நிலைநாட்டும் தர்ம சித்தனே வாழி, வினையகற்றும் விநாயகனின் ஆற்றலையும் கொண்டமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி, அன்பு கொண்டு ஆள்பவனே வாழி, அரணாய் அமர்ந்தவனே வாழி, அனைத்தையும் அறிந்த அரியாய் அமர்ந்தவனே வாழி, அடிமுடி காணாத நிலைதனில் அனைவருக்கும் அடிமுடி காட்டி அமர்ந்த சிவனே வாழி, தேவர்களுக்கும் கிட்டாத அரும் வரமதை அரும் அமிர்தமதை உம் சீடர்களுக்கு கொடுத்தமர்ந்த அமிர்த சித்தனே நீர் வாழி, அமிர்தம் எதுவென்பதை இவ்வையகமதிக்கு உண்மையாய் எடுத்துரைத்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று அகமகிழ்வோடு இவ்வதிகாலை வேளைதனில் உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம். ஆதிகைலாய சிவசூட்சம நூலில். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.